Vicky Broz கோச்சார ப்ரிடிக்ஷன் ஃபாலோவர்ஸுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த மாதிரியான கிரக பயிற்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரக பயிற்சிகள் பெருசா இல்லை. சனி பயிற்சி சுத்தமாக இல்லைங்க. குரு பயிற்சி, குரு மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு ஜூன் 2ஆம் தேதி 2026 வராரு. அதே மாதிரி குரு பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக அக்டோபர் 31 வராரு. இதோட மறு வருஷம் தான், பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ராகு கேதுக்கள் டிசம்பர் முதல் வாரத்தில் மாறுறாங்க. அதனால பெரிய தாக்கங்களை இந்த வருடத்தில் அவங்க கொடுக்க போறதில்ல. ஒட்டுமொத்தமாக இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருடங்கள்ல 12 ராசிக்கும் எந்த மாதிரியான கோச்சார பலன்களை உங்களுடைய ராசிக்கு இருக்குன்னு ரொம்ப மிகைப்படுத்தாம ஜாக்பாட் அடிக்குது, அதுக்கு அடிக்குது, இதுக்கு அடிக்குதுலாம் சொல்லாம உண்மை நிலவரப்படி எப்படி செயல்படும்ன்றதை எல்லா ராசிக்கும் பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த 2026வது நல்லது நடக்குமாங்க? அதுதானே, கண்டிப்பாக நல்லதுகள் மேன்மைகள் அத்தனையும் நடக்கக்கூடிய ஒரு அருமையான யோக வருடம்ங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு இயல்பாக பலன் சொல்லும் போது பெருசான நல்லதெல்லாம் எதிர்பார்க்காதீங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். இந்த இடத்துல 2026வது ஆண்டுல வரக்கூடிய கிரக மாற்றங்கள் ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க. ஜூன் வரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் பாவக பலனை தான் செய்ய போறாரு. ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு கடகராசிக்காரர்கள் அத்தனை பேருக்குமே மாற்றங்கள் வரப்போகுது. ராசியில வந்து குரு அமர போறாரு. குருன்றது யாருங்க? மாபெரும் சுபர். மனதை உடலை அப்படியே ஒரு மாதிரி உற்சாகப்படுத்தக்கூடிய புத்துணர்ச்சி படுத்தக்கூடிய ஒரு கிரகமா வந்துடுறாரா. அவரே உங்களுடைய கடக லக்னத்துல அந்த தாய்மை குணமுடைய அந்த லக்னத்துல தான் உச்சநிலையை அடைகிறாரு. மாபெரும் சுபர், உச்சநிலை, ஸ்தானபலம். இந்த லக்னத்துல அமரக்கூடிய இந்த குரு பகவான் 5, 7, 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. 5ஆம் இடம் உங்களுடைய குழந்தை அமைப்புங்க. 7ஆம் இடம் உங்களுடைய கணவனோ மனைவியோ பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்படக்கூடிய அமைப்புங்க. 9ஆம் இடம் உங்களுடைய பாக்கிய அமைப்புங்க. இது அத்தனையும் கிடைக்கிறதுக்கான ஒரு உத்தரவாதம் தாங்க இந்த ஜூன் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சி. கடகராசிக்காரர்களுக்கு 2026 மேஜிக் பண்ணக்கூடிய வருஷம். நான் நிறைய பேர்கிட்ட பர்சனலா பேசுறப்ப சொல்றேன். ஏன் உங்களுடைய கடந்த 5 வருஷ 6 வருஷ கவலைகள் அப்படியே காணாமல் போகக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லுவேன். எதெல்லாம் சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் சரியாகக்கூடிய அமைப்பு. எதெல்லாம் சரியா இல்லை விட்டுறலாம்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் விடக்கூடிய அமைப்பு. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கத்துக்கிட்ட கடகராசிக்காரங்களுக்கு கூட இது நமக்கு தேவையில்லைங்க, இது நமக்கு சரியா வராது, நம்மளுடைய நிலைமைக்கு இதுல நம்ம இருக்கக்கூடாதுன்ற மாதிரியான சில விஷயங்களை உணரக்கூடிய அமைப்பு. சங்கடமான என்வாயர்மெண்ட்ல இருந்தா கூட அந்த இடத்துல இருந்து வெளியில வரக்கூடிய அமைப்புன்னு சொல்லிட்டு கஷ்டத்திலிருந்து பரிபூர்ணமா மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க கடகராசிக்காரங்களுக்கு. இதுக்கப்புறம் மன அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய கோச்சார நிலை சுத்தமா கிடையாது. மைனஸ் என்னங்க, 9ஆம் இடத்துல சனி இருந்தாருன்னா தந்தையை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணுவாரு. ஆனாலும் அந்த இடத்துல குருவின் பார்வையில தான் இருக்க போறாரு. அப்போ உச்ச குருவின் பார்வையில அந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உச்ச குருவின் பார்வையில சனி பகவான் இருக்கிறது மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள், பொருளாதார உயர்வு, குழந்தைக்கான தன்மைகள். கடன் வாங்கிட்டு போனவங்க கொஞ்சம் கொஞ்சமா 1000 வெள்ளி வாங்கிட்டு போனாங்கன்னா 2 வெள்ளி 100 வெள்ளி 10 வெள்ளியா திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல நல்லதுகள் நடக்க நிச்சயமா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமாகவே இருக்கும். தைரியமாக கடகராசிக்காரங்க வெற்றி நட போடக்கூடிய ஒரு ஆண்டாகவே 2026ஆம் ஆண்டு சகல தரப்பு கடகராசிக்காரங்களுக்கும் 100 விழுக்காடு இருக்குங்க.